தண்ணி கொடுங்க, தண்ணி பாட்டில் கொடு, தண்ணி பாட்டில்.
விஜயனுடைய கூட்டத்தை பற்றி தான் திருப்பி பார்க்க போகிறோம். அங்கே நடந்த 39 பேர் பலி, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து தவிர்க்க முடியாதன்னு சொல்ல முடியாது, இது வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. இனிமேல் எந்த ஒரு சம்பவத்திலையும் இந்த மாதிரி உயிர் பலி நடந்துடக்கூடாது.
போயிருச்சு சாமின்னு ஒரு பையில வச்சிருந்தனே, என் பிள்ளை போச்சு. நான் என்ன பண்ணுவேன்? நாங்க 3 பேரும் அனாதையா நிக்கிறோமே.
கட்சியெல்லாம் இதுக்கு காரணமாக நம்ம சொல்ல முடியாது. அது அதிமுகவாக இருக்கலாம், திமுகவாக இருக்கலாம், நாம் தமிழராக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பலி ஆயிடக்கூடாது.
9 பச்சிளம் குழந்தைகள், கர்ப்பிணிகள் உட்பட 17 பெண்கள், 13 ஆண்கள் என 39 உயிர்களை இழந்து.
மற்ற கட்சிக்காரங்க நடத்துகிற அந்த பாதுகாப்பு உணர்வு விஜய்க்கு இருக்கணும். விஜய்க்கு வந்து அந்த இது தெரியல. ஆனால் இப்போ போயிட்டு இருக்கிற விவாதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வாதமாக போச்சு.
கரூரில் vijay பேசிக் கொண்டிருக்கும் போது அவர் மீது 3 முறை செருப்பு வீச முயற்சி நடந்துள்ளது.
திமுக பக்கம் ஒரு பக்கம் பேசுகிறாங்க, திமுக தான் இதுக்கு முழு பொறுப்பு, அதுலேயும் குறிப்பாக செந்தில் பாலாஜி தான் இதுக்கு காரணம்னு சொல்கிறாங்க.
மருத்துவமனையில் செந்தில் பாலாஜி பெயர் பொறித்த ஸ்டிக்கருடன் வாட்டர் பாட்டில் என எப்போதும் போல பிண அரசியலை தொடங்கிவிட்டார்கள் திமுகவினர்.
இப்போ அதை பற்றி நம்ம சில விஷயங்கள் நம்ம உங்களோட பேசலாங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். பார்க்கலாங்களா? அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு முதன்முறையாக வரவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் செஞ்சுக்குங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் அதை பார்க்குற எல்லாத்துக்கும் ஒவ்வொரு புரிதல் ஏற்படும். பார்க்கலாங்களா? வாங்க பெடியா பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு 91ல வந்து 96 போது ஜெயலலிதா பேரில் மகாமகத்தில் குளித்தாங்க. சசிகலாவும் ஜெயலலிதாவும் குளித்தாங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 50 பேரோ 60 பேரோ பலியானாங்க. அதுதான் அதிமுகவுடைய மரண தோல்வி. தோல்வி இல்லை, மரண படுதோல்வியிலும் படுதோல்வி. எந்த மினிஸ்டர் எந்த எம்எல்ஏ தொகுதி பக்கம் போனால் அடிச்சே துரத்துனாங்க, ஓடு ஓடு அடிச்சு விரட்டினாங்க. ஜெயலலிதாவே தோற்று போனது அப்போ காங்கேயத்தில் போட்டுட்டு தோற்று போனது அதனால தான். அவ்வளோ ஒரு மோசமான சம்பவம் தான் அந்த மகாமகம் குளிச்சு நடந்த ஒரு சம்பவம். இப்போது அந்த மாதிரி ஒரு சம்பவம் நம்ம சொன்னோம்னா இப்போ விஜயுடைய தாவேக்காவில் நடந்திருக்குது.
போயிருச்சு சாமின்னு ஒரு பையில வச்சிருந்தனே, என் பிள்ளை போச்சு. நான் என்ன பண்ணுவேன்? நாங்க 3 பேரும் அனாதையா நிக்கிறோமே.
இப்போ vijay வந்து இன்னைக்காவது ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு அதில் நடந்ததுக்கான தன்னுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சுக்க, என்னோட மன வலி தாங்க முடியல, என்னால் பேச முடியல, தயவு செஞ்சு என்னை யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க, நான் என்னுடைய குடும்பத்தை இழந்திருக்கிறேன் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு அரசியல் பேசியிருக்கணும். அப்படியெல்லாம் அவர் எதுவுமே பேசல. ப்ரெஸ் மீட்டை பார்த்தா ஓடுறாரு.
இதுதான் இப்போ வந்து அவருக்கு மைனஸ் பாயிண்டா எடுத்துக்கொள்ளப்படுது. நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ திமுக இருந்து அத்தனை பேர் அங்கே வந்துட்டாங்க. ஸ்டாலின்ல இருந்து உதயநிதி ஸ்டாலின் இங்கே வெளிநாடு போகிறதா அதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு எல்லா மந்திரிகள் முதலமைச்சர் எல்லாரும் அங்கே வந்துட்டாங்க. வந்து இப்போ ஒரு அரசியல் நடக்குது. செத்த பணத்து மேலே அரசியல் செய்யறதுங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஏன்னா அங்கே இறந்தது என் சகோதர சகோதரிகள், தமிழ்
இருக்கு போச்சே போச்சே, அரச மரம் சாஞ்சிருச்சு. ஐயோ, நம்ம பொழைக்கிறது நீவே.
மாற்று கருத்துக்கு இடமே கிடையாது. இது ஏற்றுக்கொள்ளவே முடியாது, ஜீரணிக்க முடியலன்னா அந்த பலி கொடுத்த அந்த குடும்பத்தாருடைய மன வலி எப்படி இருந்திருக்கும் அவங்களுக்கு தான் அது தெரியும். சும்மா மைக்கில் இப்படி பேசுகிற கேமரா முன்னாடி பேசுறதெல்லாம் சாதாரண, யார் வேணால் பேசிட்டு ஒரு ஆக்டிங் கொடுத்துட்டு போயிடலாம். அதெல்லாம் வந்து நிஜமாக சொல்கிறாது. நான் அப்படி எனக்கு விருப்பம் இல்லை, அந்த வலியோடு பேசுகிறேன்.
9 பச்சிளம் குழந்தைகள், கர்ப்பிணிகள் உட்பட 17 பெண்கள், 13 ஆண்கள் என 39 உயிர்களை இழந்த
போலீஸ் மேலேயே திமுக பக்கம் திரும்புது. போலீஸ் இதை திட்டமிட்டு தான் அதை செஞ்சாங்க, வேணுமுனே அந்த இடத்தை தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லப்படுது. போலீஸ் மேலே குற்றம் சொல்றது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். போலீஸ் வந்து எத்தனை பேர்த்த தான் ஏன் பார்த்துட்டு இருப்பாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு போலீஸாக போட முடியும். அங்கே நாட்டில் நடக்கிற கற்பழிப்பு, திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்குங்கிறது கேள்விக்குறியா இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்குது. கேள்விக்குறியா இருந்தால் கூட அதை சரிப்படுத்திடலாம், அதுக்கு பதில் சொல்லிடலாம். இது அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்குது, பதிலே சொல்ல முடியாது. தூங்கி எந்திரிச்சா கற்பழிப்பு, கொலை, செயின் பறிப்பு, இப்படி தினமும் ஒரு சம்பவம் திமுக ஆட்சியில் நடந்துட்டு இருக்குது. அதை எல்லாமே விட்டு போட்டு இப்போ இங்கே பக்கம் திரும்பிடுச்சு. எல்லா மந்திரியும் வந்துட்டாங்க, எல்லாரும் வந்துட்டாங்க. இதுக்கு இதை வச்சு அரசியல் பண்ணக்கூடாது, இது தவறு. பலியான குடும்பத்தாருக்கு ஆறுதல் சொல்லணும், சரிங்களா? இது போலீஸ்காரங்க மேல மட்டும் குற்றச்சாட்டு சொல்லியிருக்கூடாது. அண்ணாமலை கூட சொல்லியிருப்பார், உளவுத்துறை வந்து அரசியல்வாதி என்ன பண்றான், எதிர்கட்சிக்காரன் என்ன பண்றான்னு பார்த்து பார்த்து ஆளுங்கட்சிக்காரங்க சொல்ற வேலை மயிரா போயே தான் போலீஸ் உளவுத்துறை இப்போ நிறைய பிரச்சனையாயிருது. ஆளுங்கட்சிக்காரங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கே சரியா போயிடுது. இது vijay வந்து ரசிகர் பட்டாளம், அவங்க வந்து அரசியல் நெறிமுறைப்படுத்தப்படலை, அவங்களுக்கு தொண்டர் படைன்னு ஒன்றும் கிடையாது, எதுவுமே இல்லை. சீருடை எல்லா கட்சியிலும் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே, dmk, நாம் தமிழர் பார்த்தா தொண்டர் படைன்னு ஒன்று வச்சிருப்பாங்க. அவங்க ஒரு ஒரு வழிமுறைப்படுத்தி இருப்பாங்க, அங்கங்கே கரெக்டாக கொண்டு வருவாங்க. அப்படி எதுவுமே இல்லை. இவர் சனிக்கிழமை சனிக்கிழமை தேர்ந்தெடுத்ததுக்கு காரணமே ஸ்கூல் பசங்களாம் வரணும், காலேஜ் பசங்க எல்லாம் வரணுங்கிறதுக்காக தான். அவர் ஓட்டு போடுறதே அவங்க தானே, அந்த கூட்டத்துக்காக தான் அவரும் அதை தேர்ந்தெடுத்திருக்கிறார். இப்போ திமுகவில் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி மேலே தான் அதிகம் குறி வச்சு பேசுகிறாங்க. செந்தில் பாலாஜி தான் அதுக்கு காரணம் அப்படிங்கிறது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதும் தெரியல. அது நீதி விசாரணையில் போனாலும் அது ஒன்றுமெல்லாம் போயிடும். எப்பவுமே கருணாநிதி ஆட்சியிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் ஒரு நீதி கமிஷன் விசாரணை கமிஷன் ஒன்று வைப்பாங்க. அது அவ்வளோதான். என்ன ஆச்சுன்னா அது அதோட முடிஞ்சுது, ஒன்றுமெல்லாம் போயிடும். இப்போ செந்தில் பாலாஜி வந்து செய்யாததே இல்லை. 10 ரூபா பாலாஜியாவது இப்போ கரூர் பாலாஜி ஆகிட்டாரு. இனி என்னென்ன தான் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் எது நடந்தாலும் இழப்பு என்னவோ சாமானிய இந்த மக்களுக்கு தான். அந்த மக்களுடைய கண்ணீரும் வேதனையும் புரிந்து கொண்டு vijay இனிமேலாவது தன்னுடைய கூட்டங்களை நடத்தும் போது பாதுகாப்பு நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். காவல்துறை பாதுகாப்பு தரும், அவங்க பாதுகாப்பு தருவாங்க.
அப்படிங்கிறத நீங்கள் பண்ணக்கூடாது. நீங்கள் தான் பாதுகாப்பாக இருக்கணும். உங்கள் தொண்டர்கள் மூலமாக நீங்கள் கட்டுப்படுத்தணும். அது நீங்கள் சொல்லி கேட்குற கூட்டம் அல்ல இது. வந்து அரசியல் தொண்டர்கள் அல்ல, இவங்கெல்லாம் ரசிகர்கள். இவங்களெல்லாம் கட்டுப்படுத்த முடியாது. இவங்க தற்குறியாக தான் இருப்பாங்க. உங்களை பார்த்தோன்னே கம்ப மரத்தில் ஏறுறதும் வேப்ப மரத்தில் ஏறுறதும் இந்த வேலையை தான் செய்வாங்க. அதனால இனிமேல் நீங்கள் நடத்த போகிற கூட்டங்களை மிகுந்த கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். அதை விட சொல்கிறது, முதல்ல பத்திரிகை துறை நிருபர்களை சந்தித்து தொலைங்க, சந்தித்து பேட்டி கொடுங்க. என்ன நடந்தது, ஏது நடந்தது, எதையாவது உங்கள் வாயிலிருந்து சொல்லுங்க. பத்திரிகை பார்த்தா 200 கிலோமீட்டர் தலைதறிக்க போறீங்க. BMW என்ன ஸ்பீடு போகுமோ அது மாதிரி 3 மடங்கு ஸ்பீடு போறீங்க. என்னதுக்கு இந்த பயம்? அப்போ நீங்கள் யார்? ஒரு குற்றவாளின்னு தானே உங்களை நினைக்க சொல்லுது. நீங்கள் யோக்கியமானவனாக இருந்தால், ஒரு கருணை உள்ளவனாக இருந்தால் அந்த இடத்துல நீங்கள் பேச வேண்டாம். சென்னை போனதுக்கு அப்புறமாவது நீங்கள் ஏதாவது பேசுறவங்களா அங்கேயே போய் அறிக்கை கொடுக்குறது. ஏன் நேரில் வந்து பேச மாட்டீங்களா நீங்கள்? அந்த தகுதி உங்களுக்கு இல்லையா? அப்புறம் நீங்களே எதுக்கு அரசியல்வாதிக்கு வர்றீங்க? நேரில் தான் பேசணும். எதையும் பத்திரிகை துறை கூப்பிட்டு தைரியமாக சொல்லணும். இந்த மாதிரி திமுக தான் செஞ்சுன்னு தைரியம் தான் சொல்லு. அதை விட்டு போட்டு வேற ஒரு இங்கே யோகத்தின் அடிப்படையில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று பேசுகிறான். திமுக செஞ்சது, செந்தில் பாலாஜி அதுக்கு காரணம்னு. இதுக்கெல்லாம் ஆமானா ஆமா, நீ நேரடியாக சொல்லு குற்றச்சாட்டு. அதே அறிக்கையாக கொடுக்குற. ஏன் இப்போ பத்திரிகை ரிப்போர்ட்டர் நிருபர்கள் கூப்பிட்டு நீங்கள் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தா வரமாட்டாங்களா நிருபர்கள்? எத்தனை பேர் காத்துட்டு வந்திருக்கிறான், இதுதான் வேலைன்னு கூப்பிட்டு சொல்ல வேண்டியதுதானே. ஆமா திமுக தான் இது சதி செஞ்சது, செந்தில் பாலாஜி இதுக்கு காரணம், அவங்க பேச்ச கேட்டு தான் போலீஸ் தடியடி நடந்துச்சு, அதனால தான் இந்த பிரச்சனை வந்தது சொல்ல வேண்டியதுதானே. அதை சொல்றதே கிடையாது. என்னைக்கு இந்த மாதிரி ஓடி உளறீங்களோ அப்போ முதல் குற்றவாளி vijay நீங்க தான் சொல்ல மாட்டோம். இதை நம்ம புரிஞ்சுக்குங்க. இதை vijay புரிஞ்சுக்கிறாரு புரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. அதை புரிஞ்சா என்ன, புரியாட்டி என்ன? மக்களாகிய நீங்கள் ரசிகர்னு சொல்ற அந்த ஸ்கூல் பாய்ஸுங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க தான் புரிஞ்சுக்கணும் அரசியல்னா என்னன்னு. அரசியல் தலைவனை திரையில தேடாதீங்க. அவனை வந்து இங்கிருந்து அரசியல் ஆளுமையிலிருந்து இங்கிருந்து எடுங்க, தரையில தேடுங்க, திரையில தேடாதீங்க. தேடினீங்கன்னா இப்படித்தான் இருக்கும், ஓடி ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. உங்க கையில தான் எல்லாமே இருக்குது சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
வருதா? நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க.
என்ன சொல்றான் அவன்?
உதயா.